அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் samayapuram மாரியம்மனை பற்றி அரிய தகவல்களை பார்க்க போகிறோங்க. ஆயிரம் கண்ணுடையால பார்த்து வணங்கினோம் அப்படின்னாலே போதும், நமக்கு இருக்கக்கூடிய நோயெல்லாம் பறந்து போகும், தீராத நோயெல்லாம் தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. மஞ்சள் உடையும் மனசெல்லாம் பக்தியுமா எளிய மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து வழிபடக்கூடிய தலந்தாங்க திருச்சியில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவில். திருச்சியினுடைய எல்லா திசைகளில் இருந்தும் வெறுங்கால்லையே நடந்து பக்தர்கள் வந்து வழிபாடு செய்வாங்க. வேண்டியது வேண்டியபடி வரங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தலமாக இந்த samayapuram தலம் இருக்குது அப்படின்னா அது மிகையாகாது. நேர்த்திக்கடன் தீர்க்க வரக்கூடிய பக்தர்கள் லட்சம் பிள்ளைகளை அரவணைக்கக்கூடிய ஒரு தாயாக இந்த தாய் இங்கு அமர்ந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சமயபுரத்து மாரியம்மனை பற்றி தாங்க நாம் நிறைய தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக சமயபுரத்து மாரியம்மனுக்கு இன்னைக்கும் அபிஷேகம் கிடையாது. அதே போல் தீராத நோய்களை தீர்த்து வைக்கக்கூடிய இந்த அம்மன் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏன், சமயபுரத்து மாரியம்மன் எப்படி இங்கு வந்து அமர்ந்தாங்க அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த ஒரே வீடியோவில் பார்த்துடலாம். நீங்கள் சமயபுரத்து மாரியம்மன் கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த அம்மன் பற்றிய அதிசயமான தகவல்கள் உங்களுக்கும் தெரியும், அல்லது உங்கள் வாழ்க்கையில் இது மாதிரியான இந்த சமயபுரத்து மாரியம்மன் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க, நான் கனவில் பார்த்தேன், இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள் உங்களுக்கும் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது நாம் இப்போ ஒரு வீடியோ காட்சியும் பார்த்துடலாம். அதாவது தீபாராதனை காட்டக்கூடிய காட்சியும் பார்த்துடலாம். வீடியோவை பார்க்கும்போதே ஆயிரம் கண்ணுடையாளுக்கு போற்றி போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அல்லது சமயபுரத்து மாரியம்மனுடைய மந்திரங்கள் உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அம்மனுக்கு தீபாராதனை காட்டக்கூடிய காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிகப்பு நிறத்தில் உண்மையாகவே ஒரு பெண் அமர்ந்திருப்பது போல தத்ரூபமாக அமைந்த ஒரு காட்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த காட்சி அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில பல மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்பலாம். உங்களுடைய வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா? அதற்கான தீர்வு என்ன அப்படின்னு தெரியலன்னு குழப்பத்தில் இருக்கீங்களா? இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வுகள் சொல்லப்படுகிறது. இது அனுபவ ரீதியான உண்மை. இந்த வீடியோக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நாம் இந்த அம்மனை பார்த்து வழிபட்டோம் அப்படின்னாலே போதும், நமக்கு ஒரு தாய் போல இருந்து அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியவள் தான் இந்த சமயபுரத்து அம்மன் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் எவ்வளவோ வேண்டுதல் நான் வச்சுருக்கேன், ஆனால் இந்த கோவிலுக்கு போக முடியல அப்படின்னு வருத்தப்படுறவங்க கூட வீட்டில் இருந்தே அந்த அம்மனை நினைத்து ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை ஒரு மஞ்சள் துணியில முடிந்து வைத்து கொள்ளுங்க. அது பூஜை அறையில வைத்து சமயபுரத்து அம்மனை நினைத்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களால் எப்போ போக முடியுதோ அப்போ அந்த கோவிலுக்கு அந்த காணிக்கையை கொண்டுட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். தீராத நோயை கூட தீர்த்து வைக்கும் அந்த சமயபுரத்து அம்மன் அப்படின்னு சொல்றது உண்மைதாங்க. எவ்வளவோ பேர் தன்னுடைய உடல்நல சரியில்லாமல் கூட இந்த கோவிலுக்கு வந்து உருக்கள் வாங்கி வைத்து வழிபாடு செய்யறது கூட நம்ம பார்க்குறோம். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் அந்த அம்மன் ஒரு அதிசயத்தை நிகழ்த்துவாங்க. முக்கியமாக குழந்தை பேறு இல்லாத தம்பதிகள் அதிகமாக இந்த அம்மனுடைய கோவிலுக்கு வரக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியும். எவ்வளவோ பேர் தங்களுடைய குழந்தைகளை பெற்றெடுத்து மீண்டும் இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்யறதையும் நம்மளால் பார்க்க முடியும். அப்படி சிறப்பான ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட samayapuram கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணனூர், விக்ரமபுரம், மாகாளிபுரம், கண்ணபுரம் ஆகிய பெயர்களிலும் அழைக்கப்படுதுங்க. இது ஒரு அற்புதமான தலம். திருச்சிக்கு வடக்கில் samayapuram த்தின் கண்ணனூர் அருகில் பெருவளை வாய்க்கால் கரையில மகாசக்தி தலமாக திகழக்கூடியது தாங்க இந்த samayapuram அம்மன். இந்த அம்மனை பற்றி நம்ம பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் நமக்கு மெய் சிலிர்ப்பை ஏற்படுத்தும் விதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சமயபுரத்தால் விக்கிரகம் மூலிகைகளால் ஆனது. அதனால தான் இந்த அம்மனுக்கு அபிஷேகம் கிடையாது. உற்சவர் அம்மனுக்கு மட்டுமே அபிஷேகம். அம்பிகை எப்போதுமே குளிர்ச்சியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் கருவறையை சுற்றிலுமே எப்போதும் நீர் சூழ்ந்திருக்கும்படியாக செஞ்சிருப்பாங்க. கருவறையினுடைய பின்புறம் அம்மனுடைய பாதங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு மலர் சூடி தீபம் ஏற்றி இன்னைக்கும் வழிபாடு செய்துட்டு தாங்க இருக்காங்க. கோவிலினுடைய முன்பு மண்டபத்துல படுத்து உறங்கக்கூடியவர்களுக்கு அர்த்த ஜாமத்துல இந்த அம்பாளுடைய கொலுசு சத்தம் கேட்குமா. அது இன்னைக்கும் நடக்கக்கூடிய ஒரு அதிசயம் அப்படின்னும் அனுபவ ரீதியாக இது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நீங்களும் இது போல அதிசயத்தை பார்த்துருக்கீங்க, கேட்டிருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்க. அம்மை நோய் தீர்ப்பதற்காகவும் நகர சாந்திக்காகவும் அம்பாள் இரவு நேரத்தில் வலம் வருவதாகவும் இன்னைக்கும் ஐதீகம் இருக்கு. இந்த உலகை ஆள்பவள் மாரியம்மன் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாதுங்க. கண்ணபுரத்தினுடைய காவல் மற்றும் எல்லை தெய்வமாக செல்லாண்டி அம்மன் இருக்காங்க. ஆகையால இங்கு முதல் பூஜை அந்த அம்மனுக்கு பிறகு கொடுத்த பிறகுதான் தனக்கென பூஜை வழிபாடுகளும் ஏற்றுக்கொள்கிறாள் இந்த சமயபுரத்து அம்மன். இந்த அம்பாள் சிவரூபமாக கருதப்படுவதால விபூதி விசேஷ பிரசாதம் இங்கு வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. தைப்பூசத்தின் போது அம்மன் கொள்ளிடக்கரையின் தென்பகுதியில நீராட வருவாங்க. அன்றைய தினம் ஸ்ரீரங்கம் பெருமாள் ஆலயத்துல இருந்து பட்டு புடவைகளும் மாலைகளும் தளிகைகளும் மகமாயிக்கு சீராக அனுப்பி வைக்கக்கூடிய வழக்கம் தொன்று தொட்டு இருந்து வருது. பக்தர்கள் அம்பாளை வேண்டி விரதம் இருப்பது நடைமுறையில இருக்கு. ஆனா இங்கு பக்தர்களுக்காக அம்மனே விரதம் இருக்காங்க அப்படின்னா அந்த ஒரு அதிசயம் இந்த கோவில்ல தாங்க நடக்கும். இதற்கு பேரு தான் பச்சை பட்டினி விரதம் அப்படின்னு சொல்றாங்க. மாசி மாத கடைசி ஞாயிறு அன்று நடைபெறக்கூடிய பூச்சொரிதல் திருவிழாவோடு அம்மனுடைய இந்த விரதம் துவங்குது. பூச்சொரிதலின் போது அம்மனுக்கு பூக்கள் வந்து குவியும் அப்படின்னு சொல்லலாம்.
அம்மை நோய் பீடித்தவங்க தங்களுடைய நோய் குணமாகணும் அப்படின்னு இங்கே தனி மண்டபம் ஒன்றில் தங்குறாங்க. இந்த நோய்களுக்கு தினமும் அம்மனுடைய அபிஷேக தீர்த்தம் பிரசாதமாக கொடுக்கப்படுதுங்க. இதனால் விரைவிலேயே நோய் குணமாகதா பக்தர்கள் நம்புகிறாங்க. அது அனுபவ ரீதியாக நடந்து நிறைய பேர் கண்கூடாகவும் பார்த்துருக்காங்க. அம்மனுக்கு மாவிளக்கும் எலுமிச்சம்பழ மாலையும் விருப்பமானவையாக சொல்லலாம். நம்மளுடைய குறைகளை ஒரு காகிதத்தில் எழுதி இந்த தல விருட்சமான வேப்ப மரத்தில் கட்டிட்டோம் அப்படின்னா நம்ம பிரார்த்தித்த வேண்டுதல் கண்டிப்பாக அது நிறைவேறும் அப்படின்னும் குறைகள் தீரும் அப்படின்னும் மிக பெரும் நம்பிக்கை இருக்குது. கரும்பு தூளி அப்படின்னு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. கரும்பு தூளி எடுத்தல் அப்படின்னா விசேஷ பிரார்த்தனை அப்படின்னு சொல்லலாம். அதாவது குழந்தை பேர் இல்லாத தம்பதிகள் கரும்பு தூளி எடுக்க வேண்டிக்கிறாங்க. அன்னையினுடைய அருளால பிறகு கருவுற்று சீமந்தம் முடிந்த பிறகு சீமந்த புடவை வேஷ்டிய பத்திரமாக வச்சிருப்பாங்க. குழந்தை பிறந்ததும் 6வது மாதத்துல கரும்பு தூளி பிரார்த்தனை நிறைவேற்றாங்க. ஏற்கனவே பத்திரப்படுத்திய துணிகளை மஞ்சள் நீர்ல நனைத்து கரும்பு தொட்டில் தயார் செய்து அதுல குழந்தைய கடத்துறாங்க. அந்த தொட்டில பிடித்தபடி தந்தை முன்னே செல்ல தாய் பின்னே தொடர 3 முறை வலம் வராங்க. இது பிரார்த்தனை செலுத்தக்கூடிய முறையா இருக்கு. இதனால நிறைய பக்தர்கள் குழந்தை பேறு பெற்று இந்த கரும்பு தூளி எடுக்கிறத நம்மளால பார்க்க முடியுங்க. இப்படி பெரும் சிறப்பை பெற்றது தாங்க இந்த கோவில். இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவசக்தி சொரூபமாக வாழ்ந்த ஜமத்கனி முனிவருடைய மனைவி ரேணுகா தேவியே மாரியம்மனாக மாறினாங்க அப்படிங்கிறது கர்ண பரம்பரை கதையில சொல்லப்படுது. சிவபெருமான் மன்மதனை எரித்த வெப்பத்தின் அனல் தாங்காம தேவர்களும் மனித உயிர்களும் தவித்தாங்களாம். அவர்கள் உமையம்மையை வேண்டினாங்களாம். அவள் அந்த வெப்பத்தை உள்வாங்கி கொண்டாராம். அந்த சக்தி சொரூபமே சீத்தலாதேவி என்றும் மாரியம்மன் என்றும் வழங்கப்படுகிறதா. கிருஷ்ணாவதாரத்துல வசுதேவர் தேவகி தம்பதியினுடைய 8வது குழந்தையான கண்ணன் யசோதை வீட்டுக்கும் நந்தகோபன் யசோதையினுடைய பெண் குழந்தை கம்சனது சிறைச்சாலைக்கும் இடம் மாறினாங்க. அந்த பெண் குழந்தையை சிறைக்கு வந்து கம்சன் கொல்ல முயற்சிக்கும் போது அவர்களிடம் இருந்து தப்பித்து வானில் உயர்ந்து உன்னை கொல்லும் யமன் இந்த கோகுலத்தில் வளர்கிறான் என்று கூறியும் மறைந்ததாம் அந்த மாய குழந்தை. அந்த மாயா தேவியே மாரியம்மன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அம்மனே சமயபுரத்தால் அம்மன் என்றும் விளங்குறாங்க. சோழ மன்னன் ஒருவன் தன்னுடைய தங்கையை கங்க நாட்டுக்கு மன்னன் ஒருவனுக்கு மணம் முடித்து கொடுத்தாராம். அவருக்கு சீதனமாக ஒரு கோட்டையும் நகரத்தையும் அளித்தாங்களாம். அதுவே கண்ணனூர் அப்படின்னும் பிற்காலத்துல பாண்டியர் படையெடுப்பால கோட்டையும் நகரமும் அழிந்து போனதாம். அந்த இடமே பிறகு வேப்ப மர காடானது என்று சொல்றாங்க. samayapuram mariamman ஆதியில வைஷ்ணவி என்ற நாமத்துல ஸ்ரீரங்கத்தில் குடிக்கொண்டிருந்தாளாம். உக்கிர கோலத்துல இந்த அம்மன் திகழ்ந்தாங்க அப்படின்னும் அப்போதிருந்த ஜூயர் சாமிகள் இந்த அம்மனை வேறொரு இடத்துல பிரதிஷ்டை செய்ய ஏற்பாடு செய்தாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் சிலர் அந்த திருவுருவை எடுத்துக்கொண்டு வடக்கு நோக்கி கிளம்புனாங்களா. வழியில் ஒரு இடத்துல இளைப்பாறினாங்க. அந்த இடம்தாங்க தற்போது இருக்கக்கூடிய இனாம் samayapuram அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்கள் கண்ணனூர் அரண்மனை மேட்டை அடைந்து அம்பாள் திருவுருவ அங்கு ஒரு ஓலை கொட்டகை ஒன்றில் வைத்து விட்டு போனாங்களாம். எனவே அம்மன் கண்ணனூர் மாரியம்மன் என்று அழைக்கப்பட்டாராம். அந்த அம்பிகை உரிய காலத்தில் தேவையான வரத்தை தந்து காப்பவள் என்பதால தான் சமயபுரத்தால், அதாவது சமயத்தில் வந்து காப்பாள் என்று பெயரோடு சமயபுரத்தால் என்று அழைக்கப்பட்டதாகவும் சொல்லுவாங்க. இப்படி மிக பெரும் சிறப்பை பெற்ற இந்த samayapuram mariamman பற்றிய நிறைய தகவல்களை இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.